இலங்கை அரசியல் வரலாற்றில் இதற்கு முன்னர் இரு பெண்கள் மாத்திரமே பிரதமர் பதவி வகித்திருக்கிறார்கள். 1960 ஜூலை 21ஆம் தேதி முதல் 1965 மார்ச் 25ஆம் தேதி வரை ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க பிரதமர் பதவி வகித்திருக்கிறார். உலகில் முதல் பெண் பிரதமர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின்னர் 1970 முதல் 77 வரையும் அவர் பிரதமராக பதவி வகித்தார். அதன் பின்னர் 1994 ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி முதல் 1994 செப்டம்பர் 12ஆம் தேதி வரை சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க பிரதமராக பதவி வகித்தார். ஜனாதிபதி தேர்தலில் அவர் வெற்றி பெற்றதும் தனது தாயாரான ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவை சந்திரிகா பிரதமராக்கினார். 1994 நவம்பர் 14ஆம் தேதி முதல் 2000ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி வரை அவர் பிரதமராக செயற்பட்டார். 2000ஆம் ஆண்டுக்கு பின்னர் ரத்னஸ்ரீ விக்ரமநாயக்க, ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச, திமு ஜெயரத்ன மற்றும் தினேஷ் குணவர்தன ஆகியோர் பிரதமர் பதவியினை வகித்திருக்கிறார்கள். 1970ஆம் ஆண்டு மார்ச் 6ஆம் தேதி பிறந்த hariniamarasuriya எடின்பரோ பல்கலைக்கழகத்தில் சமூக மானுடவியல் முனைவர் பட்டம் பெற்ற இரண்டாவது இலங்கை பெண் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய சமூக ஆய்வுத்துறையில் மூத்த விரிவுரையாளராகவும் பணியாற்றியிருக்கிறார். 2019ஆம் ஆண்டு முதல் தேசிய மக்கள் சக்தி கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தினார். 2019 ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்ற பொழுது தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக களமிறங்கிய அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவாக அவர் பிரசாரம் செய்தார். 2020இல் இலங்கையில் இடம்பெற்ற 16வது பாராளுமன்ற தேர்தலில் தேசிய பட்டியல் வேட்பாளராக பரிந்துரைக்கப்பட்டு நியமிக்கப்பட்டார். இலங்கையில் அரசியல் வரலாற்றில் பரம்பரை அரசியல் ஊடாக பெண் பிரதமர்களாக இருவர் பதவி வகித்த நிலையில் இவர் தனித்து நின்று சுமார் 24 ஆண்டுகளுக்கு பிறகு இடைக்கால அரசாங்கம் ஒன்றுக்கு பெண் பிரதமராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்பதாக செய்திகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இடதுசாரி கொள்கையுடன் தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றத்திற்குள் நுழைந்து குறுகிய காலப்பகுதிக்குள் நாட்டின் பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.